அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில், ஓய்வு நாளில் தேவனை போய் துதித்து ஆராதித்து கம்பீரமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று வந்திருக்கிற நீங்கள், இன்றைக்கு தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தை தேவ சிந்தையை புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சமூகத்திற்கு ஆசீர்வாதத்தை மாத்திரம் தேடி போகிற நாம தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்திங்க, தேவனுடைய சிந்தையில் எதை வைத்து அவர் யோசித்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு தெரியும்? தேவனுடைய சிந்தையை நாம் புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம். திக்கற்றவர்களை நேசியுங்கள். ஆமென். தான தர்மம் செய்யுங்கள், நன்மை செய்ய படியுங்கள். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஸ்தோத்திர பலிகளை காட்டிலும் உகந்த பலி தான தர்மமும் எப்போதும் ஆண்டவருக்கு நன்றி பலியும். ஆண்டவர் என்ன செய்தாலும் ஸ்தோத்திரம், எது செய்தாலும் ஸ்தோத்திரம் என்று சொல்லி நன்றியோடு கூட உகந்த வாசனையாக கர்த்தருக்கு முன்பாக தேவனுடைய சமூகத்தில் காத்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, தேவனுடைய சித்தம் என்ன தெரியுமா? நீங்க ஆண்டவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாக உங்களுடைய ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு, உங்களுடைய ஆத்துமாவுக்கு பொறுப்பாய் நடத்துகிற உங்களுடைய ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற அந்த வாழ்க்கை தான் கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் கீழ்ப்படிதலை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய சித்தத்தின்படி, தேவ திட்டத்தின்படி ஆசீர்வாதத்தை பெறப்போகிறீர்கள்? தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஸ்தோத்திர பலி செலுத்துங்க, தேவனை கனம் பண்ணுங்க, கர்த்தரை உயர்த்துங்க, கர்த்தருடைய நாமத்தை துதியுங்க. நன்மை செய்கிறவர்களாக நீங்கள் மாற வேண்டும். தான தர்மங்களை புண்ணியங்களை செய்கிறவர்களாக நீங்கள் வாழ வேண்டும். இதற்காக தான் தேவன் உங்களை அழைத்தார். அழைத்ததன் நோக்கத்தை புரிந்து கொண்டு தினந்தோறும் துதித்து ஜெபித்து ஆண்டவருடைய சித்தத்தின்படியே உங்கள் வாழ்வு காலத்தை நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை தாழ்த்திவிட தேவன் யாருக்கும் அனுமதி கொடுக்க மாட்டார். காரணம், கர்த்தர் உங்களை உயர்த்துகிறவராயிருக்கிறார். ஆமென். இன்னைக்கு முடிவெடுங்க. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான். ஆமென். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய சிந்தையை புரிந்தவர்களாக தேவனுக்கு எப்போதும் நன்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்க. என்ன வந்தாலும் ஸ்தோத்திரம்பா, எது இல்லாமல் போனாலும் ஸ்தோத்திரம்பா. உம் பாதமே என் தஞ்சம், வேறிடத்தில் 1000 நாள் வாழ்வதை காட்டிலும் உம் சமூகத்தில் வாசப்படியில் ஒரு நாளே மேலானது என் தகப்பனே, என் தந்தையே. உம் சமூகத்தில் நான் காத்திருப்பதே எனக்கு பாக்கியமும் புண்ணியமும் நன்மையுமாய் இருக்கிறதப்பா. நான் பாவத்தின் வாழ்க்கையை விட்டு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பதை தவிர வேறு எது எனக்கு பரிசுத்தத்தை கொடுத்து விட முடியும்? ஆமென்.
இந்த ஓய்வு பெற்ற ஆசீர்வாதமான நாளில் எல்லாரும் ஓய்ந்திருக்கிறீங்க. கர்த்தர் அவர் ஒரு நிமிஷம் கூட ஓய மாட்டார். உங்களுக்காக யாவையும் அவர் செய்து முடிப்பார். ஓய்வு நாளே தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாக வாழுங்க, நன்றி உள்ளவர்களாக வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கீழ்ப்படிதல் கற்றுக்கொள்ளுங்க. அந்த கீழ்ப்படிதலோடு கூட நடங்க. நன்மை செய்கிறவர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்வார். God bless you. Praise the Lord.